Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் சர்வதேச பகுப்பாய்வாளர், காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த பிரமுகர், பொருளாதார நிபுணர் anand srinivasan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், china வந்து அந்த வாகனங்களுக்கான உதிரி பாகங்கள், அந்த மேக்னெட், இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுவதில் அவங்க சில தட்டுப்பாடுகளை விதிக்கிறாங்க அப்படின்னா அது ஒரு இந்தியாவுக்கும் பாதிப்பு ஏற்படுத்தும். இன்னும் சொல்லப்போனால் america வே அந்த மாதிரி விஷயத்துல இப்போ சீனாவோட பேசி ஒரு ஒப்பந்தம் பேசியிருக்கிறாங்க ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி. ஸோ சீனாவோட ஒரு நல்ல உறவை ட்ரம்ப்பே ஜி ஜின்பிங்கோட ஏற்படுத்தி இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை சொல்கிறாங்க. ஏன்னா அது இல்லாமல் உலகத்தில் எதுவுமே இயங்காது, கார், உதிரி பாகங்கள், அது மேக்னெட் இல்லாமல் இயங்காத ஒரு சூழல் இருக்கிறதுனால இது ரொம்ப ஒரு முக்கியமான சந்திப்பு, முக்கியமான ஒரு ஒப்பந்தம்ங்கிற மாதிரி பேசுகிறாங்களே, எப்படி பார்க்குறீங்க?
இது ஃபஸ்ட்டு ரேர் எர்த் மெட்டல்ஸ்னு பேர். இது பூமியிலே ரொம்ப கம்மியாக கிடைக்கிற மெட்டல்ஸ். இந்த ரேர் எர்த்தை வச்சு மேக்னெட்டும் இந்தியாலேயும் இருக்குது, எல்லா ஊர்லேயும் இருக்குது.
china பகுதியில் மட்டும் தான் கிடைக்குதா? ம்.
அவன் தான் முன் யோஜனையாக தோண்டிட்டான். நம்ம ஊர்லலாம் தோண்டலை. கார்மெண்ட் தோண்டுமா, ப்ரைவேட் தோண்டுமா, அது மாதிரி வச்சு இழுத்துட்டோம். அவன் மேக்
china கம்யூனிஸ்ட் நாடு, அங்கே இந்த பிரச்சனை வரலையா?
அதெல்லாம் கிடையாது, பேசவே கூடாது. எல்லாம் வந்து தான்.
இல்லைங்க, china கம்யூனிஸ்ட் நாடுங்கிறப்ப இதை கவர்மெண்ட் எடுக்கணும், பிரைவேட் எடுக்கக்கூடாதுங்கிற உணர்வு நம்மளோட அதிகமாக குரல் கொடுப்பாங்களே சோப்பு.
டேய், இதெல்லாம் ஒன்றா குரல் கொடுப்பாங்க. சம்பளத்தை ஒழுங்காக கொடுக்கறது கிடையாது. ஒரு ஊர்லேருந்து ஒரு ஊருக்கு போகிறதுக்கு கூட நீ நீ நினச்சா டெல்லி போகலாம், நீ நினச்சா கன்னியாகுமரி போகலாம், அங்கெல்லாம் அப்படி போக முடியாது.
ஆமாம்,
ஒரு ஊர், ஆமாம், ஒரு ஊர்லேருந்து இன்னொரு சொந்த நாட்டுக்குள்ளே போகிறதுக்கே பாஸ் போகணும் அந்த ஊரில்.
அப்படியா? சொந்த நாட்டுக்குள்ளையா?
ஸோ அந்த ஊரில் அவன் தோண்டி எடுத்து வச்சிருக்கிறான். அதுதான் உலகத்தில் வந்து எல்லா electric cars, electric vehicles, two wheeler, four wheeler, three wheeler எல்லாம் பண்ணுறதுக்கு அது தேவை. அதை ஒழுங்காக தான் அவன் சப்ளை பண்ணிகிட்டு இருந்தான். டேரிஃப் போட்டான் இல்லையோ trump, இவன் என்ன சொல்லிட்டான், உலகத்துக்கு யாருக்கும் நான் கொடுக்க மாட்டேன்ட்டான். ஸோ டெஸ்லாலேருந்து எல்லா வண்டிக்கும் ப்ராப்ளம். இது இந்த பஜாஜ் ஆட்டோஸ் இருக்குல்ல, அதோட ஓனர் இருக்கிறார்ல ராகுல் பஜாஜ், ராஜீவ் பஜாஜ், அவர் சொன்னார் ரெண்டு ரெண்டு வருஷம் ஆகும் அது இல்லாமல் நாங்கள் ஸ்கூட்டர் பண்ணுறதுக்கு. ஸோ இது வரலைன்னா அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு ஸ்கூட்டர் தயாரிப்புங்கிறது ப்ராப்ளமாக போயிடும். அதே தான் கார், த்ரீ வீலர் எல்லாமே பாதிப்பு பாதிப்பாயிடும். நம்மளால் நினச்சா அதை கிரவுண்ட்லேருந்து எடுக்க முடியாது. என்னவாக இருந்தாலும் ஒரு மூணு நாலு வருஷம் ஆகும். அதனால் அது china இதை விடணும் அப்படின்னாங்க. சைனாவும் america வும் போய் பேசிட்டு வந்ததில் அவன் என்ன சொன்னான்னா, நீ வந்து கொஞ்சம் கன்செஷன்லாம் கொடுத்தேன்னா இதில் க்ரிப்பை நான் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி விட்றேன், கொஞ்சம் வரும். Trade framework talks, trade framework எப்படி பேசுறதுங்கிறதுக்கு ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிட்டு
யாரு? இவர் ட்ரம்ப்பும் ஜி ஜின்பிங்கும்.
ட்ரம்ப்போட trump ஜி ஜின்பிங்கும் இல்லை, ட்ரம்ப்போட ஆளும் ஜி ஜின்பிங் ஆளும் பேசி ரெண்டு பேர்கிட்ட போய் ஒப்பந்தம் வாங்கி நாங்கள் உடனே பண்ணிவிடுவோம் நாங்கள். அதுக்குள்ளே இந்த இஸ்ரேல் ஈரான் வாரு ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ஒப்பந்தம் வாங்கினா கூட கொஞ்சம் க்ரிப்பை ரிலீஸ் பண்ணுவானே தவிர ஃபுல்லாக ரிலீஸ் பண்ண மாட்டான்.
பட் அவன் இந்த எதுக்கு இதை பண்ணான்னா, நீ டேரிஃப் கீரிஃப்னு என்னை ஏமாத்தினா நான் டேரிஃப் பேசாமையே உங்களை உலக பொருளாதாரத்தையே என்னால் ஸ்தம்பிக்க வைக்க முடியும் அப்படின்னு காட்டுற மாதிரி இதை நான் சோக் பண்ணிடுவேன். மற்ற ஊரில் போய் நீ ரெடி பண்ணிட்டு வரத்துக்கு டைம் ஆகுங்கிறதுக்கு சோக் பண்ணிட்டான். இந்தியாவுக்கு இது ஒரு ரெண்டு மூணு மாதமாகவே வரலை. நம்மளோட இந்த எலக்ட்ரிக் டூ வீலர் ஃபோர் வீலர்லாம் இது பெரிய ப்ராப்ளம் ஆயிடுச்சு. இங்கேன்னு அந்த two wheeler four wheeler three wheeler பண்ணுறவங்கெல்லாம் ஒரு டெலிகேஷனாக போட்டு china வுக்கு அமிச்சாங்க. china வில் காமர்ஸ் மினிஸ்டர் பார்க்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க இவங்க. அந்த காமர்ஸ் மினிஸ்டர் இவங்களை ஒரு பத்து நாள் பீஜிங்கில் உட்காத்தி வச்சுட்டு உன்னை பார்க்க முடியாது போடான்ட்டான். நீ ஏதோ ஜுஜிபி ஒன் டைம் பார்க்கணும் போடான்ட்டான். அப்போ தான் இந்த டாவோஸ் பக்கத்தில் சுவிட்சர்லாண்டில் மீட்டிங் முடிச்சுட்டு நம்ம பியூஷ் கோயல் ஊர் ஊராக சுற்றிட்டு இருந்தார்.
நம்ம இவர் பியூஷ் கோயல். ஆ.
ஆமாம், இவர் காமர்ஸ் மினிஸ்டர். இது இவர் தானே இதெல்லாம் பண்ணணும். இவர் போய் பண்ணதில் இவர் வந்து இவர் போய் நேராக கேட்டிருக்காங்க, சார் நீங்கள் ஏதாவது china ட்ட பேசுங்க, ஏதாவது பண்ணி கொடுங்க, வாங்க china போகலான்னு. இவர் ஒன்றா என்ன சொல்லிட்டா, என்னால் china லாம் வர முடியாது, அதெல்லாம் உன் ப்ராப்ளம்.
ம்.
நாங்கள் வந்து மெட்ராஸுக்கு போய் டெல்லிக்கு போயிட்டு நான் டெல்லியில் உட்காந்து அவன்கிட்ட பேசுவேன் அப்படின்னு. ஆக மொத்தம் இந்தியாவுக்கு மட்டும் இல்லை, உலகத்துக்கு எங்கேயுமே இவங்க ரேர் எர்த் மெட்டல்ஸ் கொடுக்கலன்னா இந்த two wheeler four wheeler three வீலருக்கெலாம் அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு ப்ராப்ளம் வரும்.
ஸோ electric bike வச்சிருக்கிறவங்க, ev car வச்சிருக்கவங்க எல்லாருக்கும்
electric vehicle car வச்சவனுக்கு ப்ராப்ளம் இல்லை, புது electric vehicle கார் வர்றது கஷ்டம்
ஆ. ம். இனி வராது அது. அது அது மூலமாக.
இப்போதைக்கு ரெண்டு வருஷத்துக்கும்.
ஸோ அந்த பெட்ரோலு, எரிபொருள் சே இதெல்லாம் மிச்சம் பண்ணலாம், சிக்கனம் பண்ணிக்கலாம்னு சொல்லி நினச்சி அதை கொண்டு வர நினைக்கிறவங்களுக்கு நீ இதுதான்.
அப்படின்னு கிடையாது. இப்போ நீங்கள் ஆல்ரெடி வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ப்ராப்ளம் கிடையாது.
ம்.
அடுத்த மூணு வருஷத்தில் வாங்கிட்டா கஸ்டமர் கிளைண்ட்டுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. பட் ஒரு மூணு லட்சம் வண்டி பண்ணுற இடத்துல இவங்களால ரெண்டு லட்சம் வண்டி தான் பண்ண முடியும். ஸோ மார்க்கெட் டிமாண்டை ஃபுல்லாக கொண்டு வர முடியாது. ஸ்கூட்டர் ஷார்ட்டேஜ் ஆகும். இது இன்னும் ஒரு வருஷம் கண்டினியூ வச்சா ஸ்கூட்டர் த்ரீ வீலருக்குலாம் ஷார்ட்டேஜ் ஆகும், இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்லாம். ஸோ பிளாக் மார்க்கெட்டில் விலை ஏறும். அதுதான் இதில் பெரிய ப்ராப்ளம். china இது மூலமாக என்ன காட்டணும்னா, நீ ஒன்று என்ன ஒரு கண்ணு அடிச்சேன்னா நான் உன்னால் என்னால் திரும்பி ஒரு கண்ணு அடிக்க முடியும். உன்ன மாதிரி நான் டேரிஃப் போட வேண்டாம், டேரிஃப் போடாமையே என்கிட்ட இருக்கிற எக்ஸ்க்ளூசிவ் மெட்ட மெட்டீரியல் அமுக்கி கையை கையை பிடிச்சி கையை பிடிச்சி முறுக்கினாங்கன்னா உலகத்தில் இருக்கிறவன்லாம் என்கிட்ட வந்து கெஞ்சுவான் அப்படிங்கிறத நிரூபணம் பண்ணிட்டார்.
china.
china பண்ணிட்டோம்.
ம். இது இந்தியாவை மிரட்டிட்டாருன்னு சொல்ல முடியுமா? america வையே மிரட்டிட்டாருன்னு எடுத்துக்க முடியுமா?
america வை தான், இந்தியா என்ன அவருக்கு ஒரு சின்ன ஊர் தானே, அவர் மெயினாக america வை தான் மிரட்டி இருக்கிறாருங்கிறதுல நம்மளுக்கு தெளிவாக தெரியுது.
ம்.
அதனால தான் america இறங்கி பேசி ரேட்டெல்லாம் குறைக்கிறேன்னு இருக்கிறான். அவன் ஒன்றும் பேசிகிட்டே இருக்கிறானே தவிர ரேட்டை குறைச்சதுக்கு பரவாயில்ல நீங்கள் ரேட்டு குறைச்சிட்டிங்க நம்ம பேசலாம்னு அவன் சொல்ல மாட்டேங்கிறான். நான் எங்களுக்கு சமரசம் ஆயிடுச்சுன்னு america சொல்கிறானே தவிர china வாயை திறந்து சமரசம் ஆயிடுச்சு, இனிமேல் நான் எல்லாருக்கும் பேட்டரி கொடுப்பேன்னு அவன் சொல்லலை. இந்த த்ரீ ரேர் எர்த் மெட்டலை கொடுப்பேன்னு அவன் சொல்லலை. நம்ம ஆளுங்க போயிட்டு two wheeler three wheeler car பண்ணுறவங்கலாம் போயிட்டு மினிஸ்ட்ரியை பார்க்க முடியாமல் திரும்பி வந்தாங்க. அதுதான் உண்மை.
நம்ம ஆட்கள் ட்ரம்ப்பும் ஜி ஜின்பிங்கும் சந்திச்சு பேசுனாங்க தான் சொன்னாங்களே.
நம்ம ஆட்கள் ட்ரம்ப்பும் ஜி ஜின்பிங்கும் சேர்க்கல. இவர் ட்ரம்ப்போட ஆட்களும் இவங்களோட ஆட்களும் சைனாவோட ஆட்களும் ஜியோட ஆட்களும் ரெண்டு முறை பேசி சந்திச்சிருக்கிறாங்க.
ம்.
இந்த சண்டே பேசுகிறதா இருந்தாங்க. இந்த சண்டே தான் பேசலை. ஏன்னா Iran Iraq Iran and Israel போர் முடிஞ்சிருச்சு. இப்போ இவங்க எல்லாரும் இந்த டாப் செவன் கண்ட்ரீஸ் வந்து america வில் இது கனடாவில் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இந்தியன் பிரதமர் modi யும் போயிருக்கிறாரு. என்ன பேசுகிறாங்கங்கிற செய்தி திரும்பி உண்மைதான் வரும். பட் இது கிளியராக வந்து அமெரி அதில் america வில் மூலிமா trump போயிருக்கிறாரு. ஜி ஜிங்கும் போவ சிஜி சி ஜின்பிங் இது வரைக்கும் நான் போகமாட்டேன்னு சொல்லலை. போனார்னா ரெண்டு பேரும் சந்தித்து ஒருத்தரை ஒருத்தர் பார்த்து கருத்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஐடியாவாக இருக்கும். பட் இது என்ன யூஸ்? ஏன்னா ஒரு வாட்டி இவர் போய் அகமதாபாத்தில் ஊஞ்சல் ஆடி டோக்லாலாம் வாயில் ஊட்டினார். அதுக்கப்புறம் தான் கால்வானில் நம்ம ஆளுங்களை அடித்து கொன்னாங்க. இங்கே நம்ம ஊர் டிராஃபிக்கெல்லாம் நிறுத்தி இங்கே மகாபலிபுரமில் ரெண்டு பேரும் கட்டிப்புக்க கட்டுப்பிடி வைத்தியம் பண்ணாங்க.
ஆமா, ஊஞ்சல் ஆடினாங்க. ம்.
அதுக்கப்புறமும் நம்மளை ஒன்றும் பண்ணலை. அதனால் சி ஜின்பிங் சொல்கிறது ஒன்று, பண்ணுறது ஒன்று, பண்ணுறது வேறு.
ம்.
நம்ம பிரதமர் சைனாவை பற்றி பேசுகிறதுக்கே பயப்படுறாரு. இப்போ இந்த அது என்ன சின்ன ஆளுன்னா யார் வேணால் விமர்சனம் பண்ணலாம்ல.
ஆனா பாகிஸ்தானை விமர்சனம் பண்ணிடுவாரு.
பட் அதில் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இவங்க பாலாகோட்டில் குண்டு போட்டோடனே சைனாக்காரன் சொல்லிட்டான், நீங்கள் america மேலே அமெ பாகிஸ்தான் மேலே அடிச்சிங்கன்னா அது எங்கிட்ட அடிக்கிற மாதிரி, அதனால் நான் தடுத்து நிறுத்துவேன்னு. இந்த வாட்டி ஆப்ரேஷன் சிந்தூர் ஃபெயிலியர் ஆனதுக்கு மெயின் காரணமே வந்து china தான்.
ம், ம்.
china வந்து நம்ம வந்து ரஃபேலுக்கு எதிர்த்து போட்டி போடுறதுக்கு ஜேஇ செவன்டீன்கிற பிளெயினை கொடுத்தான். அந்த பிளெயினை கொடுப்பான்னு நம்ம ஆளுங்களுக்கு நம்பிக்கை இல்லை. அதோடு சேர்த்து அது மேலே உட்காத்துறதுக்கு மிசைல் கொடுத்தான். அந்த மிசைல் பேர் B V R missile, beyond visual range. உங்கள் கண்ணுக்கு தெரியாத தூரத்துலேருந்து உங்கள் ட உங்களோட இது ரேடாருக்கு தெரியாத தூரத்துலேருந்து அதை ஃபயர் பண்ணி உங்கள் வண்டியை அடிச்சிருவான். அந்த வச்சு தான் நம்மளோட இதை அடித்தாங்க, நம்மளோட பிளெயினை. நம்ம முதல்ல பிளெயினே விழலைன்னு சொன்னோம், அப்புறம் பிளெயின் விழுந்ததுன்னோம். எவ்வளோ பிளெயின் விழுந்தது முக்கியம் இல்லைன்னோம். சைனாக்காரன் நாலு பிளெயின் விழுந்துடுச்சுங்கிறான். அதெல்லாம் முக்கியம் இல்லை. இன்றைக்கி அவன்கிட்ட பிளெயின் இருக்குது, மிசைல் இருக்குது.
டெஸ்ட் பண்ணுறதுக்கு நம்மளே ஒரு வாய்ப்பையும் ரெடி பண்ணி கொடுத்துட்டோம். அவன்கிட்ட ரேர் எர்த் மெட்டல்ஸும் இருக்குது. உலகம் china கொடுக்க வேண்டியது ரொம்ப கம்மி. china தான் உலகத்துக்கு சப்ளை பண்ணணும். அதனால் இந்த பொ இந்த மேட்சில் china வோட பொசிஷன் இன்னும் ஸ்ட்ராங் ஆகிடுச்சு. ஏன்னா ஈரான் வந்து china வோட க்ளோஸ் கிடையாது. இது சாரி, இஸ்ரேல் வந்து china வோட க்ளோஸ் கிடையாது.
ஆமா. ஆனா ஈரான ஆதரிக்கும்ல china.
ஈரான் ஆதரிக்க வச்சுருவாங்க. அதுதான் ராகுல் காந்தி சொன்னார் பார்லிமெண்ட்டில், நம்ம எதிரிகளையும் ஃப்ரெண்ட்ஸையும் நீங்கள் பாக்கி ரஷ்யாவோட கைக்குள்ளே தள்ளுறீங்க. இப்போ இந்தியாவுக்கு இந்தியாவால் வந்து தைரியமாக நான் குண்டு தரேன், ட்ரோன் தரேன்னு ரஷ்யா இவங்க ஈரான்ட்டு சொல்ல முடியாது. ஆனால் சோவியத் யூனியனும் china வும் நேரடியாகவே சொல்லுவாங்க, நாங்கள் குண்டு தரோம், ட்ரோன் தரோம், பிளெயின் தரோம்னு சொல்லுவாங்க. உதவி பண்ணுவாங்க ஈரானுக்கு. ஆக்சுவலி வந்து சிவிலைசேஷ்னல் ஃப்ரெண்டு, that is ஆயிரக்கணக்கு வரவு நம்மளுக்கு வந்து இவங்களோட தான், ஈரானோட தான்.
ம், ம்.
ஈரானோட ஷா வந்து நம்மளை என்றைக்கும் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. நியாயத்துக்கும் தர்மத்துக்கும் கட்டுப்பட்டு நம்ம தான் ஈரானை சப்போர்ட் பண்ணோம். ஆனால் அதுக்கு நம்மளுக்கு தைரியம் கிடையாது.
ம். நம்ம ஆனா ஈரானுக்கு எதிராவும் இல்ல. ஓரளவு நடுநிலை வகிக்கிறோம். அப்படியே அமைதியா இருந்துருவாங்க இந்தியா என்ன?
அப்படி அமைதியெல்லாம் இருக்க முடியாது இல்லை. இதே மாதிரி ரெண்டாயிரத்தி மூணில் சேங்ஷன் வந்தபோது நிஜமாகவே டீடாலரைசேஷன் கொண்டு வந்து கல்கட்டாவில் இருக்கிற யூகோ பேங்க்கில் ஈரான் அக்கௌண்ட் திறக்க வச்சு ஈரான்கிட்டேருந்து ரூபாய்க்கு எண்ணெயை வாங்கி அந்த ரூபாயை இந்தியன் கம்பெனிகள் பல கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டு அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணி ப்ராப்ளமை சால்வ் பண்ணோம். இன்றைக்கி நீங்கள் தைரியமாக ஈரான்கிட்டேருந்து ப்ரைவேட் செக்டருக்கு தான் கச்சா எண்ணெய் வாங்குறீங்களே தவிர அந்த விலை இறங்கின அந்த பெனிஃபிட்டை மக்களுக்கு கொடுக்கலங்கிறது தான் குற்றச்சாட்டு.
ம், ம்.
உங்கள் நண்பர்களுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுறீங்களே தவிர மக்களுக்கு ஹெல்ப் பண்ணல. அதே ஆனால் மன்மோகன் சிங் கம்மியாக விலை ஆயிலை வாங்கி யூகோ பேங்க் மூலமாக கொடுத்து விலையை குறைச்சி ப்ரெஷரை குறைச்சார்.
ஸோ அப்ப இந்த நேரத்துல china வந்து ஒரு பக்கம் பொருளாதாரத்துல அவன் கை ஓங்குது.
அவன் கை நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது.
america வே மிரட்டுது.
america வால் இது வரைக்கும் பண்ணது ஒன்றும் பெருசாக பலிக்கலை.
ம், ம்.
இதுக்கு மேலே லாங் டேர்மில் பலிக்குமா இருக்கும். பட் கீன்ஸ், லார்ட் கீன்ஸ் மேதா கீன்ஸுங்கிற மேதை சொன்ன மாதிரி in the long run we are all dead. அவன் தாக்கு பிடிப்பான். அவ்வளோ தூரம் தாக்கு பிடிக்க முடியுமா நம்மளால்? ஏன்னா அந்த ஊர் வந்து ஒரு ஜனநாயகம் இல்லை.
ம், ம், ம்.
america ஒரு ஜனநாயகம், இந்தியா ஒரு ஜனநாயகம். ஒரு நாலு வருஷத்துக்கு ஒரு வாட்டி எலெக்ஷன் வரணும்.
ஆமா.
அவன் இழுத்து பிடிச்சானா america வை தோக்கடிக்கிறதுன்னு ஒரு மூணு நாலு வருஷம் பிடிச்சானா எல்லா உலகத்தில் இருக்கிற எல்லா ஊர்லேயும் ப்ரெஷர் வரும்.
ஸோ china ங்கிறது அடுத்து ஒரு முக்கியமான ஏகாதிபத்திய நாடா உருவாகிட்டு இருக்கு பொருளாதாரத்தை.
டெஃபினட்டாக இப்போ உருவாக்கிட்டு இருக்கு.
கண்டிப்பா. சீன அரசியல், china வின் கையில் இருக்கக்கூடிய பொருளாதாரம், அது எந்த வகையில் மேற்கத்திய நாடுகளையும், அ இந்தியா மாரியான ஆசிய நாடுகளையும் மிரட்டுகின்ற இடத்தில் அது போய்க்கிட்டு இருக்கு. இந்த மாரி நேரத்தில போர், அதில் இந்தியாவுடைய நிலைப்பாடு, இதெல்லாம் எந்த மாரியான தாக்கத்தை ஏற்படுத்துங்கிறத ரொம்ப விரிவா உங்களுடைய வரலாற்று மற்றும் அரசியல் பார்வை, புரிதல்கள்ல இருந்து நம்ம மக்களுக்கு எடுத்து வச்சீங்க. மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.